கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி, கர்த்தர் நம்முடைய நியாய பிரமாணிகர், கர்த்தர் நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிப்பார். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் முப்பத்தி நான்காவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். கேட்கிறதற்கு கிட்டி வர வேண்டியவர்கள் யார்? ஜாதிகள். கவனிக்க வேண்டியவர்கள் யார்? ஜனங்கள். எதுவும் அதின் நிறைவும் கேட்க வேண்டும்? பூமியும் அதின் நிறைவும். எதில் உற்பத்தியான யாவும் கேட்க வேண்டும்? பூச்சக்கரத்தில். சகல ஜாதிகளின் மேலும் மூழுகிறது எது? கர்த்தருடைய கடும் கோபம். சகல ஜாதிகளின் சேனைகளின் மேலும் மூழுகிறது எது? கர்த்தருடைய உக்கிரம். சகல ஜாதிகளையும் கர்த்தர் எதற்கு நியமித்தார்? சங்காரத்துக்கு. சகல ஜாதிகளையும் கர்த்தர் எதற்கு ஒப்பு கொடுத்தார்? கொலைக்கு. ஜாதிகளில் கொலை செய்யப்பட்டவர்கள் எங்கே எரியுண்டு கிடப்பார்கள்? வெளியே. வெளியே எரியுண்டு கிடப்பவர்களின் எவைகள் நாற்றமெடுக்கும்? பிரேதங்கள். ஜாதிகளில் கொலை செய்யப்பட்டவர்களின் இரத்தத்தினால் கரைந்து போவது எது? மலைகள். வானத்தின் எவைகள் கரைந்து போம்?
சர்வசேனை. புஸ்தகச் சுருளை போல் சுருட்டப்படுவது எது? வானங்கள். வானங்களின் சர்வசேனை எந்த இலைகள் உதிருகிறது போல உதிருகிறது? திராட்சை செடியின் இலைகள். வானங்களின் சர்வசேனை எந்த காய்கள் உதிருகிறது போல உதிருகிறது? அத்திமரத்தின் காய்கள். வானங்களில் வெறி கொண்டது எது? கர்த்தருடைய பட்டயம். கர்த்தருடைய பட்டயம் எதின் மேல் நியாயம் செய்ய இறங்கும்? ஏதோமின் மேல். கர்த்தருடைய பட்டயம் எந்த ஜனத்தின் மேல் நியாயம் செய்ய இறங்கும்? கர்த்தர் சங்காரத்துக்கு நியமித்த ஜனம். போஸ்ராவில் கர்த்தருக்கு உள்ளது எது? ஒரு யாகம். ஏதோம் தேசத்தில் கர்த்தருக்கு உள்ளது எது? மகா சங்காரம். சோதனை கேள்வி ஒன்று. சகல ஜாதிகளின் மேலும் என்ன இருக்கிறது? கர்த்தருடைய கடுங்கோபம், கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆசீர்வாதம், ஆதாமின் சாபம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தருடைய பட்டயம் எதினால் திருப்தியானது? இரத்தத்தால். கர்த்தருடைய பட்டயம் எதினால் பூரிக்கின்றது? நிணத்தினால். ஆட்டுக்குட்டிகள் எவைகளின் இரத்தத்தினால் திருப்தியாகும்? கடாக்களுடைய இரத்தத்தினால். ஆட்டுக்குட்டிகள் ஆட்டு கடாக்களுடைய எவைகளினால் திருப்தியாகும்?
குண்டிக்காய்களின் கொழுப்பினால். ஆட்டுக்கடாக்களுடைய குண்டிக்காய்களின் கொழுப்பினால் திருப்தியாவது எது? ஆட்டுக்குட்டிகள். ஆட்டுக்கடாக்களோடே வந்து மடிபவை எவை? காண்டாமிருகங்கள். ரிஷபங்களோடே வந்து மடிபவை எவை? காளைகள். ஜாதிகளின் தேசம் என்ன வெறி கொள்ளும்? இரத்தம். ஜாதிகளின் மண் எதினால் கொழுத்து போகும்? நிணத்தினால். சகல ஜாதிகளுக்கும் கர்த்தர் நியமித்த நாள் எது? கர்த்தர் பழிவாங்கும் நாள். கர்த்தர் பழிவாங்கும் நாள் எது நிமித்தம் பதிலளிக்கும் வருஷம்? சீயோனுடைய வழக்கு நிமித்தம். சகல ஜாதிகளின் ஆறுகள் என்ன ஆகும்? பிசின். சகல ஜாதிகளின் மண் எப்படி மாறும்? கந்தகம். சகல ஜாதிகளின் நிலம் எப்படி போகும்? எரிகிற கீல். இரவும் பகலும் அவியாதது எது? சகல ஜாதிகளின் தேசம். சகல ஜாதிகளின் தேசத்தின் எது என்றென்றைக்கும் எழும்பும்? புகை. சகல ஜாதிகளின் தேசம் தலைமுறை தலைமுறையாக எப்படி இருக்கும்?
பாழாய். சதா காலம் சதா காலமாக எதை ஒருவரும் கடந்து போவதில்லை? சகல ஜாதிகளின் தேசத்தை. சகல ஜாதிகளின் தேசத்தை சுதந்தரிப்பவை எவை? நாரையும் முள்ளம்பன்றியும். சகல ஜாதிகளின் தேசத்தில் குடியிருப்பவை எவை? ஆந்தையும் காக்கையும். சோதனை கேள்வி இரண்டு. மலைகள் எதனால் கரைந்து போகும்? கொலை செய்யப்பட்டவர்களுடைய பழி வாங்குதலினால், கர்த்தருடைய அக்கினியினால், கொலை செய்யப்பட்டவர்களுடைய பெருமையினால், கொலை செய்யப்பட்டவர்களுடைய இரத்தத்தினால். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் சகல ஜாதிகளின் தேசத்தின் மேல் எதின் நூலை பிடிப்பார்? வெட்ட வெளியின் நூலை. சகல ஜாதிகளின் தேசத்தின் மேல் கர்த்தர் எதின் தூக்கை பிடிப்பார்? வெறுமையின் தூக்கை. ராஜ்யபாரம் பண்ண அழைக்கப்படும் போது சகல ஜாதிகளின் தேசத்திலும் இல்லாமற் போகிறவர்கள் யார்? மேன்மக்கள். சகல ஜாதிகளின் தேசத்தில் இல்லாமற் போகிறவர்கள் யார்? அதன் பிரபுக்கள். சகல ஜாதிகளின் தேசத்தின் அரமனைகளில் முளைப்பவை எவை? முட்செடிகள். சகல ஜாதிகளின் தேசத்தின் கோட்டைகளில் முளைப்பவை எவை? காஞ்சொறிகள், முட்பூண்டுகள். சகல ஜாதிகளின் தேசம் எவைகளின் தாபரமாக இருக்கும்? வலு சர்ப்பங்களின் தாபரம். சகல ஜாதிகளின் தேசம் எவைகளின் மாளிகையாக இருக்கும்?
கோட்டான்களின் மாளிகை. சகல ஜாதிகளின் தேசத்தில் ஒன்றையொன்று சந்திப்பவை எவை? காட்டு மிருகங்களும் ஓரிகளும். சகல ஜாதிகளின் தேசத்தில் காட்டாட்டை கூப்பிடுவது எது? காட்டாடு. சகல ஜாதிகளின் தேசத்தில் தங்கி இளைப்பாறும் இடத்தை கண்டடைவது எது? சாக்குருவிகள். சகல ஜாதிகளின் தேசத்தில் கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பது எது? வல்லூறு. சகல ஜாதிகளின் தேசத்தில் ஜோடு ஜோடாக சேருபவை எவை? கூலிகள். எதில் தேடி வாசிக்க வேண்டும்? கர்த்தருடைய புஸ்தகத்தில். கர்த்தருடைய புஸ்தகத்தில் ஒன்றும் எப்படி இராது? குறையாது, ஜோடில்லாதிராது. எதில் ஒன்றும் குறையாமலும் ஜோடில்லாமலும் இராது? கர்த்தருடைய புஸ்தகத்தில். கர்த்தருடைய புஸ்தகத்தில் இருப்பவைகளை எது சொல்லிற்று? கர்த்தருடைய வாய். கர்த்தருடைய புஸ்தகத்தில் இருப்பவைகளை சேர்ப்பது எது? கர்த்தருடைய ஆவி. ஜாதிகளின் தேசத்தில் இருப்பவைகளுக்கு கர்த்தர் என்ன போட்டார்? சீட்டு. ஜாதிகளின் தேசத்தில் இருப்பவைகளுக்கு அளவு நூல் பகிர்ந்து கொடுத்தது எது?
கர்த்தருடைய கை. சோதனை கேள்வி மூன்று. நிலம் என்னவாகும்? பிசின், கந்தகம், எரிகிற கீல், கற்பாறை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஜாதிகளின் தேசத்தில் இருப்பவை அதை சுதந்தரித்து எப்படி அதிலே சஞ்சரிக்கும்? தலைமுறை தலைமுறையாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் முப்பத்தி நான்காவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள். இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடில்லாதிராது. அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். ஆமேன்.